Hello friends, welcome to Sousika samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா கத்திரிக்காய் வறுவல் எப்படி செய்யலான்றதான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக சுலபமாக செஞ்சிடலாம். இது மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது கண்டிப்பாக டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். கத்திரிக்காய் பிடிக்காதவங்க கூட கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு தேவையான அளவு நல்லெண்ணெய் விட்டு செய்யுங்க. நல்லெண்ணெய் விட்டு செய்யும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நான் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதில் அரை கிலோ கத்திரிக்காவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி இல்லாமல் ஃபில்ட்ரு பண்ணி நீள் வாக்கில் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதையும் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு, கத்திரிக்காவுக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அதையும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு கைவிடாமல் நல்லா கலரி கலரி விடுங்க. கத்திரிக்காய் வந்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரணும் நமக்கு. இப்போ கத்திரிக்காய் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போது இன்னொரு பாத்திரத்தை இன்னொரு கடாயை வச்சுட்டு நம்ம அதில் கொஞ்சமாக வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம முன்னாடி கத்திரிக்காவில் நிறைய நல்லெண்ணெய் சேர்த்துருக்கோம், ஆனால் இதில் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கடுகு, கால் ஸ்பூன் ஜீரகம், கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள், இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சிட்டதுக்கப்புறமா நல்ல பெரிய சைஸ் வெங்காயமாக ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சின்ன சின்னதாக எவ்வளோ பொடுசாக கட் பண்ண முடியுமோ அந்தளவுக்கு பொடுசாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா வந்து கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறமா நல்லா ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ ஆல்ரெடி நம்ம வதக்கி வச்சுருக்க கத்திரிக்காவையும் சேர்த்து நல்லா வந்து கிளறி விடணும். நம்மளோட அந்த வெங்காயமும் கத்திரிக்காயும் ஒன்றா வரணும். அந்த அளவுக்கு நல்லா நம்ம வதக்கி விட்டுட்டு இதில் இப்போ நம்ம காரத்துக்கு வந்துட்டு நீங்கள் வீட்டில் வெறும் மிளகாத்தூள் இருந்துச்சுன்னா காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. வெறும் மிளகாத்தூள் சேர்த்துறாதீங்க, காஷ்மீரி மிளகாத்தூள் இருந்தால் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற குழம்பு மிளகாத்தூள் இருக்கும்ல, அந்த மிளகாத்தூள் சேர்த்து கூட இதை செய்யலாம். ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அவ்வளோதான். எண்ணெய் மட்டுமே வச்சு செய்யக்கூடியது, தண்ணி ஊற்றக்கூடாது. ஊற்றுனீங்கன்னா டேஸ்ட்டு நல்லா இருக்காது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. இதோட நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.